ஹாய், இன்றைக்கி என்னென்னா சண்டே மார்னிங் விளாக் தான் பார்க்குறீங்க. மார்னிங் ஏன்னு சொன்னால் அவர் மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பாத்திரங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து நம்ம கழுவி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நான்வெஜ் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து அவர் வாங்கிட்டு வந்தது மீனும் நண்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நல்லா வாஷ் பண்ணேன். கொஞ்சம் மீனில் வந்து நிறைய செதில் செதிலாக இருந்தது. இந்த பாத்திரம்லாம், இந்த காஃபி போடுற பாத்திரம் இதெல்லாம், இந்த மீனை வந்து செதில் செதிலாக இருக்கிறத எடுத்தால் நம்ம வந்து இந்த இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டு, அதில் வந்து அந்த செதிலெல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த கப்பில் நம்ம அதை ரொம்ப ஃபில்டர் பண்ணி எடுத்து வெளில போட்டுடணும். இல்லைன்னா போய் அது உள்ளே அடைச்சிச்சுன்னா நமக்கு தண்ணி ரிவ ரிவர்ஸ் ஆச்சுன்னா ரொம்ப தலைவலி ஆகிடும். அதுவே எனக்கு இந்த மீன் வாங்கிட்டு வந்தால் பெரிய பயம், எங்கடா இது வேறு எங்கடா போய் அடைச்சிடுமோன்ட்டு அந்த கப்பை கரெக்டாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை அதுலேயே வடிகட்டி எடுத்து போட்டுருவேன் நான். அது கொஞ்சம் நண்டு கூட ஓகே, மீனில் அந்த செதிலை நல்லா க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க. கட் பண்ணி கொடுக்குறவங்க நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அவங்க எங்கே அந்த மாதிரிலாம் கட் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. எப்படியோ ஒன்று சும்மா அப்படியே மேலோட தேய்ச்சி விட்டு கொடுத்தா கையில் கொடுத்து விட்றாங்க. நம்ம வந்து அதை உட்காந்து நல்லா க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த பாத்திரம் கழுவிட்டா தான் நமக்கு அதை வந்து நான்வெஜ் அது உள்ளே போட்டு கழுவ முடியும். இல்லைன்னா பா எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைனா, நாங்கள் நான்வெஜ்ஜுக்குன்னு தனி பாத்திரம் வச்சுருப்போம், வெஜிடேரியன் நம்ம ரெகுலராக சமைக்கிறதுக்குன்னு தனி பாத்திரம். நான்வெஜ்ஜுனாவே அந்த பாத்திரத்தில் தான் சமைப்போம். அது எங்கள் வீட்டில் ஒரு ஹேபிட்டாக ரொம்ப வருஷமாகவே எங்கள் அம்மா வீட்லேயும் சரி எங்கள் மாமியார் வீட்லேயும் சரி அதே மாதிரி தான். அதனால் அந்த நான்வெஜ் பாத்திரம்னு தனியாக வச்சுருப்போம் வீட்டில். அதை தான் ஃபஸ்ட்டு மீனை கழுவி வச்சுட்டேன். அடுத்து நண்டை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நண்டு ஒன்றுமே இல்லை, நாலு நண்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி அதையும் சரி வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நண்டை வந்து பார்த்து பார்த்து தேய்ச்சி தேய்ச்சி வாஷ் பண்ணுவேன். அது கொஞ்சம் அழுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும் எனக்கு பார்த்தா. அதனால் அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தேய்ச்சி தேய்ச்சி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு உரசுனா அது என்ன சதையெல்லாம் பிஞ்சு வந்துடும் பிஞ்சு வந்துடும் சொல்லுவார் இவர். அதனால் சரி அப்படியே கொஞ்சம் உப்பு வச்சு தேய்ச்சி லைட்டாக ஊற வச்சுட்டு கழுவிடுவேன். ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டு தான் மற்ற வேலைக்கு போகணும். அது அப்போ தான் இந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி கிச்சனை விட்டுடலாம். இல்லை அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும், அந்த நீச்சி ஸ்மெல்லு. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் நான் வெஜிடேரியன் என் பையன் சுத்தமாக விரும்பியே சாப்பிட மாட்டான். அவனுக்கு தான் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். மற்றபடி நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன், அவர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு சட்டி வச்சுக்கோங்க. அதில் க நல்லெண்ணெய் கொஞ்சம், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயில் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா எண்ணெய் காயட்டும்னு சொல்லி இந்த சட்டி ரொம்ப நேரம் காயுங்க, ரொம்ப நேரம் லேட் ஆகும் ஹீட் ஆகிறதுக்கு. கடுகு நல்லா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கணும். இங்கே இந்த பக்கம்லாம் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம் நாங்கள். மற்றபடி நிறைய பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றிலாம் வைக்கிறாங்கல்ல, அப்படி வைக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டு சைடு இந்த சைடு இந்த பெல்ட்டு சென்னையில் எங்கள் வீ எங்கள் வீட்டில் இப்படி தான் வைப்போம். சென்னை மக்கள்லாம் மோஸ்ட்லி இப்படி தான் வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த கேடிசி பெல்ட்டு சொல்கிறாங்களே, அந்த பெல்ட்டு ஃபுல்லாக இப்படி தான் வைக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஐடியா இல்லை. வெங்காயம் நல்லா வதக்கட்டும், கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும், தக்காளியும் நல்லா போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இது கரைச்சி ஊற்றிட்டு வைக்கலாம். ஆக்சுவலாக புளி, மிளகா, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் கரைச்சி உப்புலாம் கரைச்சி ஊற்றுவாங்க.
நானும் அப்படி தான் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேசியாக இருந்தது காலையில் ஏஞ்சதுலேருந்து. சரி டேரெக்டாகவே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, நிறைய மிளகாய் பொடி எடுக்கும் மீன் குழம்புக்கு. ஏன்னா நம்ம நிறைய புளி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த புளிக்கு ஏற்ற மிளகாய் பொடி போட்டால் தான் எல்லாமே உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் தேவைப்படும். அதனால் அப்படி தான் பண்ணுற, நிறைய தேவைப்படும் மிளகாய் பொடியெல்லாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் பொடி போட் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா குழம்பு மிளகாய் பொடி நம்ம வீட்டில் அரைக்கிறோம் இல்லையா குழம்பு மிளகாய் பொடி, அதை போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா புளியை ஊற வச்சுட்டேன் ஃபஸ்ட்டே சுடு தண்ணியில் கொஞ்சம். அதை கரைச்சி நல்லா விட்டுச்சு. செம்ம புளிப்புங்க இந்த புளி, கொஞ்சமாக ஊற்றினாவே போதும்னு சொல்லிட்டு ஊற்றினா அப்படியே நல்லா புளிப்பு இருந்தது. எவ்வளோ மிளகா பொடி போட்டாலும் இழுத்துரும். அதனால தான் புளியை பார்த்து ஊற்றணும் மீன் குழம்பை பொறுத்தவரையிலும். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கலரை கலரிட்டு புளியை ஊற்றிட்டேன். கலரி புளியை ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் அது சுண்டணும், அது வேறு ரொம்ப நேரம் சுண்டிகிட்டு இருக்கும். இதுக்கு சட்டின்றதுனால டக்குன்னு சுண்டுன்னு வச்சுக்கோங்க. பட் ஆனால் நான் கொஞ்சம் எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்புலாம் திக்காக இருக்கணும், அதனால் கம்மியாக தான் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஓரளவுக்கு குழம்பு கொதிக்கிறதுக்கு டைமிங் ரொம்ப கொடுக்காம ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துலேயே முடிக்கணும்னு பார்ப்பேன். இந்த மாதிரி கலரிட்டு புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி தேவைன்ற அளவுக்கு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கரெக்ட் பண்ணிவிடுங்க. இப்போவே புளி, உப்பு, காரம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். வந்ததுக்கப்புறமா நம்ம அதில் மீன் ஆட் பண்ணணும். எங்கள் வீட்டிலலாம் திக்காக இருக்கணும் மீன் குழம்பு, அப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இது ஒரு கொ தண்ணியெல்லாம் மீன் குழம்பு இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாங்கள் வீட்டில் திக்காக தான் இருக்கும் எப்பயுமே. அப்படி வச்சு தான் பழக்கமே எல்லாருமே. எங்கள் எங்கள் குடும்பம்னு சொல்கிறோம்ல, நான் பார்த்தவரையிலும் எங்கள் வீட்டுங்களில் இப்படி தான் எல்லாருமே வைப்பாங்க, அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே வச்சுட்டேன். பெரிய அடுப்பில் தூக்கி போட்டுட்டு அது நல்லா கொதிக்கட்டும் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அது நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் மீனை போட முடியும். நம்ம வந்து இந்த நாகர்கோவில் சைடு இந்த பக்கம்லாம் வந்து ஃபஸ்ட்டே மீனை போட்டு அவிக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரிலாம் அவிச்சோம்னா நமக்கு மீன் கையில் கிடைக்காது சுத்தமாக. ஏன்னா இங்கே நம்ம சாப்பிட்றது ஃபுல்லாக ஐஸ் மீன், அது என்ன ரொம்ப பழைய மீனாக தான் இருக்கும் எப்படியும். அது நமக்கு வந்து கரைஞ்சி ஓடி போயிடும் எல்லாமே. நாங்கள் கரண்டி விட்டே கலர மாட்டோம் மீன் போட்டோன்னே, இப்படி ஆட்டி ஆட்டி கலருவோம். அப்படியே கலர கூட பயந்து பயந்து தான் கலருவோம். ஏன்னா அந்த லட்சணத்துல தான் இங்கே மீன் கிடைக்கும், ஐஸ் தான் கிடைக்கும் மோஸ்ட்லி இங்கெல்லாம். அதனால் அப்படி தான் மீன் குழம்பு இங்கெல்லாம் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்ததுக்கப்புறம் மீனை போட்டிங்கன்னா கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் அந்த மீனில் இருக்கிற தண்ணி வந்து லூஸ் பண்ணிடும் குழம்ப. அதனால் மீன் போட்டுருவோம். மீனை போட்டுட்ருந்தோம். மீன் போட்டுட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம் சொல்லிட்டு மூடி வச்சிட்டோம்னா அப்படியே நல்லா கொதிக்கும். மீன் வெந்துடும். பத்து நிமிஷமே அதிகம் தான் அது நான் சொல்கிறது, டக்குன்னே வெந்துடும். அது ரொம்ப நேரமும் கொதிக்க விட மாட்டோம், அது மீன் ஃபுல்லாக கரைஞ்சி ஓடிடும். இந்த சைடு எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க, அதை தான் நானும் சொல்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வைங்க. நீங்கள் அப்பப்போ திறந்து பார்த்தீங்கன்னா மீன் வெந்துட்டுருக்கும். வெந்தோடனே கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக ஆயில் பிரிஞ்சு எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இங்கே இந்த பக்கம் சென்னை மீன் மீன் குழம்பு ஸ்டைல் இப்படி தான் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா மீன் உடையக்கூடாது, அதனால் நாங்கள் கொஞ்சம் நேரத்துக்கெல்லாமே பத்து நிமிஷத்துக்கெல்லாமே ஆஃப் பண்ணிவிடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர ஆரம்பிச்சிருவோம். மீனில் இருக்கிற எண்ணெய்லாம் உடனே நாங்கள் ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டுற வேண்டியது தான். கொத்தமல்லி போட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ளேவர் மீன் குழம்பு பொறுத்தவரை கொஞ்சம் ஆறின பிறகு தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன தான் சுட சுட ஊற்றி சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. இது எத்தனை பேருக்கு உண்மையாக எத்தனை பேருக்கு நீங்கள் ஆறின மீன் குழம்பு தான் பிடிக்கும், மறுநாள் மீன் குழம்பு தான் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களை பொறுத்தவரையிலும் மறுநாள் சாப்பிட்றது தான் எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அப்போவே சாப்பிட எனக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. இப்படி தான் நல்லா வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் இதே மாதிரி ஸ்டைலில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி. அப்படியே சாப்பாடு போட்டு சுட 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 சாப்பாடெலாம் மீன் குழம்பு செட் ஆகாதுங்க, சில்லு சாப்பாடு தான். ஆனால் சொல்கிறது வேணால் சொல்லலாம் வீடியோவுக்காக. நல்லா வந்திருக்கு பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.